الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளும்படி எனக்கும் உங்களுக்குமாக வசியத்து செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குத்பாவின் ஆரம்பத்தில் நாம் ஓதிய இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையை குறித்த புரிதலை நமக்கு தருகின்றான். யஅலமு அன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வ லஹூன். அல்லாஹ் சொல்கின்றான், மனிதர்களே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை என்பது வீண் விளையாட்டும் வேடிக்கையும், வஸீனத்துன் வெறும் அலங்காரமும், வதஃபாகுரும் பைனக்கும் வதகாசுருன் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், ஒருவருக்கொருவர் நீங்கள் பெருமையடித்துக் கொள்வதும் பொருட்களையும் சந்ததிகளையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எண்ணக்கூடிய அந்த வீண் எண்ணமும் மட்டும்தான் என்று அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை மிக சுருக்கமாக அல்லாஹு தாலா நமக்கு நறுக்கென்று சொல்கின்றான். அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது வீண் விளையாட்டு, வெறும் வேடிக்கையும் கேளிக்கையும் போட்டி நிறைந்த ஒரு களமும் தான் என்பதை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இதை வெறும் தற்காலிகமானது என்பதை நமக்கு நம்முடைய மூளைக்கு புரிய வைக்கின்றான்.
அதற்கு உதாரணத்தையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். என்ன சொல்கிறான்? ஒரு செடியை நீங்கள் பார்க்கிறீர்கள், அந்த செடி முளைக்கின்றது, அந்த செடி பசுமை நிறமாக காட்சியளிக்கின்றது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது. அந்த செடி வளர்ந்து வியாபித்து இறுதியிலே அது அழிந்து விடுகிறது. செடி பிறந்து வளர்ந்து இறுதியிலே அது இறந்து விடுகின்றது. இது ஒரு மாயை உலகம் என்பதை அல்லாஹ் தாலா இந்த உதாரணத்தோடு நமக்கு புரிய வைக்கின்றான். மக்கள் நாம் என்ன செய்கிறோம்? இந்த உலகத்தினுடைய உலக அழகிலும் அதனுடைய மோகத்திலும் பொருட்களை சேமித்து நாம் எல்லாம் இந்த உலகத்திலேயே ஏதோ தங்கிவிடுவது போன்று நாம் அதற்காக ஒருவரை ஒருவர் போட்டி பொறாமையின் மூலமாக அடித்துக் கொண்டு அழிவை தேடிக்கொள்கின்றோம் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு புரிய வைக்கின்றான். இன்னைக்கு முன்னேற்றம் அடைந்து உலக வாழ்க்கை, மனிதர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சியில் நாம் எல்லாம் ஒரு மிகப்பெரிய யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இல்லையா? இப்படி அறிவியல் வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் உச்சம் கண்ட பொழுதிலும் கூட மனிதர்கள் ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. மனிதர்களை ஒரு குறிப்பிட்ட சிந்தனைக்குள்ளே, ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்திற்குள்ளே கைதியாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை கைதியாகவே நாம் நம்முடைய சிந்தனையையும் சுதந்திரமான ஒரு போக்கையும் இழந்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நவீனம் என்று நவீனம் என்று நாம் பேசுகின்றோம். நவீனத்தை எதிர்க்கின்ற மார்க்கம் அல்ல நம்முடைய மார்க்கம். ஆனால் மாடர்ன் அப்படின்ற சொல்லக்கூடியவர்களுக்கு பல பேர் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஷரியத்தை பின்பற்றுபவர்களையும் பார்த்தால் இவர்கள் ஏதோ பழைமைவாதிகளை போன்றும் பின்தங்கியவர்களை போன்றும் பழைமை வாதத்தை பிடித்துக் கொண்டிருப்பவர்களை போன்றும் எண்ணக்கூடிய ஒரு சூழல் நிலவுவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குருர் என்று சொல்லக்கூடிய இது ஒரு பக்கம் இருக்கிறது. உலகம் வாழ்க்கை உலகம் இப்படி சென்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தால் குருர் என்று சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். குருர் என்று சொன்னால் என்னவென்றால் சுயமாக ஏமாற்றிக் கொள்வது. அதாவது ஒருவர் ஒரு நல்ல அமல் செய்கிறார் என்றால் அவர் செய்யக்கூடிய அந்த செயல்களை வைத்துக் கொண்டே அவர் அவரை மற்றவர்களை விட உன்னதமானவர்களாகவும் உயர்வானவராகவும் கருதி கொள்வார். ஒருத்தர் சாதாரணமா குரானை திக்கி திணறி குரானை கற்று முயன்று ஓதி கொண்டிருக்கக்கூடியவர், அவர் என்ன செய்வார்னு சொன்னா குரான் ஓத தெரியாதவர்களையும் குரான் ஓதாதவர்களையும் பார்த்து எள்ளி நகையாடுவார்.
ஒருவர் தொழுகைக்கு சரியாக வருவார், பள்ளியில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வார், ஆர்வமாக இருப்பார். ஆனால் அவருக்கு ஆன்மீகம் வளர்ந்து கொண்டிருப்பதை காட்டிலும் ஆணவம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கும். அவர் அதில் கலந்து கொள்ளாதவர்களையும் மற்றவர்களையும் அவர் ஒரு மாதிரியானவர்களாக அல்லது அவர்களெல்லாம் இவருக்கு கீழானவர்களாகவும் நினைத்துக் கொள்வார். அப்போ என்ன அர்த்தம் என்றால், குருர் என்று சொல்லக்கூடிய இந்த மாயை போக்கு தன்னை உயர்வாக கருதி மற்றவர்களை தாழ்வாக கருதக்கூடிய அந்த எண்ணம் அவருக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வலையிலே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறார்கள். அல்லாமா கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இஹ்யா உலூமுத்தீனை சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார்கள், இந்த குருர் என்ற வளையத்திற்குள் வலைக்குள் மிகப்பெரியவர்களும் இருக்கிறார்கள், சாதாரணமானவர்களும் இருக்கிறார்கள், அறிஞர்களும் இருக்கிறார்கள், அறிஞர்களும் இருக்கிறார்கள், சாதாரணமாக அறியாதவர்களும் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஷேகுமார்களாக இருந்தாலும், ஆபிதுகளாக இருந்தாலும், நல்ல சிந்தனையாளர்களாக இருந்தாலும், தனவந்தர்கள் செல்வந்தர்களாகவும் இருந்தாலும், இப்படி எல்லோரும் விழக்கூடிய, எளிதாக விழக்கூடிய ஒரு வலை இந்த குருர் என்ற வலை. அருமையானவர்களே, ஷைத்தானை விட மிகப்பெரிய ஒரு ஆபிது பார்க்க முடியுமா? இப்லீஸை விட மிகப்பெரிய ஆபித் யாரும் கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே அவனை பற்றி பேசுகின்ற பொழுது மலக்குமார்களோடு அவன் இருந்தான். மலக்குமார் இது குல் நாளில் மலாய்க்கத்தி சுஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ். மலக்குமார்களோடு இருந்த அவனை, மலக்குமார்களையும் இப்லீஸையும் அல்லாஹ் தாலா இந்த ஆதம் நபிக்கு சுஜூது செய்ய சொல்லுகின்ற பொழுது, சிரம்பணிய சொல்லுகின்ற பொழுது எல்லோரும் செய்தார்கள், இப்லீஸ் மட்டும் செய்யவில்லை. இப்லீஸ் சொன்னான், அஸ்ஜுது லிமன் ஹலக்த தீனா, சாதாரண அந்த மண்ணால் படைக்கப்பட்ட இவனுக்கா நான் சுஜூது செய்ய வேண்டும், சிரம் பணிய வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும் என்று செய்ய மறுத்தான். இப்போ நாம புரிய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், எவ்வளவு பெரிய ஆபிதாகவும் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும், ஸ்டேட்டஸில் இருந்தாலும், ஸ்டேட்டஸ், இபாதா, worship mean nothing without humility. பணிவு இல்லை என்றால் எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அதில் எந்தவித பலனும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, குர்ஆன், ஹதீஸ், ஷரியா இவற்றை நாம் பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அது நம்மை மாற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பக்கம் ஒரு படி முன்னே இழுத்து முன்னேற்றி கொண்டு செல்ல வேண்டும். சூஃபி ஒருத்தர் இருந்தார், ஃபுதைல் இப்னு இயாத் அவருடைய பெயர், ரஹ்மஹுல்லா. அவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னா, ஆரம்ப காலத்துல ஒரு நெடுஞ்சாலையில் வழிப்பறி செய்யக்கூடிய ஒருவராக இருந்தார், கொள்ளையடிக்கக்கூடியவர். அவருடைய வாழ்க்கையை அவர் ஒரு தடவை என்ன செஞ்சாரு, ஒரு பயண கூட்டத்தில் இருக்கின்ற பொருட்களை கொள்ளையடிப்பதற்காக செவற்று மேலே ஏறி உள்ள பாய பார்க்கிறார்.
அந்த நேரத்தில் யாரோ ஒருவர் ஓதக்கூடிய குர்ஆனுடைய வசனம், சூரா அல் ஹதீதிலே பதினாறாவது வசனம் ஓதக்கூடிய செவி ஓதக்கூடிய அந்த குரலை இவர் கேட்கின்றார், செவியில் விழுகிறது. அந்த வசனம் எப்படிப்பட்ட வசனம் என்றால், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக். அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ்விட உண்மையாக இறக்கப்பட்ட அந்த வேதத்தையும் அல்லாஹ்வுடைய அந்த திக்ரையும் அல்லாஹ்வுடைய நினைவையும் நினைவும் உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை அது இன்னும் கொண்டு வரவில்லையா என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் கேட்கின்றான். வலா யகூனு கல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபுல், உங்களுக்கு முன்னாடி இருந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அலைஹிமுல் அமது ஃபகசத் குலூபுஹும், அவர்களுக்கு அவர்களுக்கு அந்த வேதங்கள் கொடுக்கப்பட்டு நீண்ட காலமாக அவர்களிடத்தில் இருந்த பொழுதிலும் கூட அவர்களுடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டன என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்ற இந்த வசனத்தை அவர் கேட்ட மாத்திரத்திலேயே கண்ணீர் விட்டு உள்ளத்தில் ஏதோ தைத்தது போன்று அங்கே இறங்கி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு உடனே ஒரு மாற்றம், மனதிலே ஒரு மாற்றம், உடனா உடனடியாக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு திருந்தி அவர் உலகத்தில் உலகம் முழுவதும் அறியப்பட்ட மிகப்பெரிய சூஃபியாகவும் அறிஞராகவும் பிற்காலத்தில் இருந்தார் என்பது அவருடைய கதை. இந்த கதை நமக்கு சொல்ல வேண்டிய பாடம் என்னவென்றால், உலக வாழ்க்கை நம்மை உண்மையை தேடக்கூடிய விஷயத்தில் ஏமாற்றிவிடக் கூடாது என்பதும், ஷரியத்தினுடைய பாதையிலே செல்லக்கூடிய அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பி அவருடைய வழியில் நாம் செல்லக்கூடிய ஒவ்வொருவரையும் எந்தவித உலக மாயையும் ஏமாற்றி விடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் கூட ஷரியத்தை பேணி பின்பற்றக்கூடிய நல்லடியார்களாக நாம் உருவெடுப்பதற்கு வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.